கோவையில் போலீசாரின் வாகன தணிக்கையின் போது தப்பியோடி மேம்பாலத்திலிருந்து கீழே குதித்த வழிப்பறி கொள்ளையனின் கை மற்றும் கால்களில் காயம் ஏற்பட்டது. தனியாக நடந்து செல்லும் பெண்களிடம் வழிப்பறி நடைபெறுவதாக வரப்பெற்ற புகாரில் சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் சென்னையைச் சேர்ந்த முகமது சாதிக் சுமார் 5 இடங்களில் கொள்ளையில் ஈடுபட்டதும் அவர் கோவையில் சுற்றி வருவதும் தெரியவந்தது. இதனையடுத்து இருகூரில் வாகன தணிக்கை நடத்திய போது அங்கு வந்த முகமது சாதிக் தப்பி ஓடும் போது படுகாயம் அடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.